அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம இப்போ இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, yoga teacher ஐ காப்பாற்றிய yoga பயிற்சி. ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் தன்னோட உயிர் போகும் நிலையில் அவங்கள காப்பாற்றியது அவங்களோட yoga பயிற்சி. இது வந்து கதையல்ல, இது ஒரு நடந்த உண்மை சம்பவம். சில நாட்களாக சில நாட்களுக்கு முன்னால் கர்நாடகாவில் இந்த சம்பவம் நடந்திருக்கு. இந்த சம்பவத்தை நம்ம சுருக்கமாக பார்ப்போம். ஸோ அதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய அந்த yoga சூட்சமம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். கர்நாடகாவில் ஒரு yoga teacher இருந்திருக்கிறாங்க. அந்த டீச்சருக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு பிரச்சனை இருந்திருக்கும். அந்த செய்தி என்ன அப்படிங்கிறதுக்கு நமக்கு இப்போ இந்த பதிவில் வேண்டாம். அந்த டீச்சர் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு காட்டுக்கு வந்து yoga, அங்கே வந்து yoga செஞ்சால் நல்லாயிருக்கும், yoga வீடியோக்கள் எடுக்கலாம், அந்த மாதிரி கூட்டிகிட்டு போயிட்டு அவங்கள கொலை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. ஒரு நாலு பேர் சேர்ந்து கொலை பண்ண முயற்சி பண்ணுறதுல அவங்களோட கழுத்தை நெரிச்சு கொலை பண்ண முயற்சி பண்ணும்போது அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இறந்தது போல் நடிச்சிருக்கிறாங்க. அதாவது அவங்க மூச்சை உள்ளே அடக்கி தான் இறந்தது போல் நடிச்சிருக்காங்க. இவங்க அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு நம்பி அவங்கள உடனே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த இடத்துல ஒரு சின்ன குழியில் போட்டு மண்ணை போட்டு மூடிட்டு வந்துட்டாங்க. ஸோ அவங்க போனதுக்கு அப்புறம் இந்த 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 yoga teacher வந்து அந்த குழியில் அவங்கள புதைச்சதுலேருந்து வெளியில் வந்திருக்காங்க. ஸோ வெளியில் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் காவல் நிலையத்தில் புகார் பண்ணி உதவி கேட்டு அப்புறமா அந்த பிரச்சனையை அவங்க ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து அந்த கதையோட ஒரு சுருக்கமான, அந்த சம்பவத்தோட ஒரு சு சுருக்கமான செய்தி. அதுக்கான விரிவாக்கம் நமக்கு இதில் வேண்டாம். அதை நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நியூஸ் இதில் இருக்கும். இதில் yoga அவங்கள எப்படி காப்பாத்துச்சு அப்படின்னா, அவங்க ஒரு yoga டீச்சரும் கூட, அதனால் அவங்க அந்த yoga பயிற்சிகளை வந்து ஃபாலோ பண்ணியிருந்திருப்பாங்க. அவங்க மூச்சை உள்ளே அடக்கி மரணித்தது போல் நடிச்சிருக்காங்க. இப்போ மூச்சை அவங்க ஒரு சிறிது நேரம் அடக்கி ஆகணும். குறைஞ்சது ஒரு அஞ்சு நிமிஷமாவது அவங்க அடக்கி இருந்திருக்கணும். அப்போ தான் அவங்க இறந்ததாக நம்ப முடியும். மறுபடியும் அவங்க புதைச்சிருக்கும் போதும் மூச்சை உள்ளே அடக்கி இருந்திருக்கணும். ஏற்கனவே நம்ம முந்தைய பதிவுகளெல்லாம் பார்த்துருக்கோம். நம்மளோட மரணத்தை தள்ளி போடுற விஷயங்களில் இந்த மூச்சு பயிற்சி, மூச்சு கா மூச்சு காற்று தான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இதாக நம்ம பார்த்துருக்கோம். அந்த மாதிரி மனிதரோட உயிர் இருக்குது இல்லை அப்படிங்கிறத தீர்மானிக்கிறதும் நம்ம இந்த மூச்சு காற்றை வச்சு தான் நம்ம சொல்கிறோம்.
ஸோ அப்போது இந்த மூச்சை உள்ளே அடக்கிறது அப்படிங்கிறது வந்து யோகாவில் வந்து கும்பக பயிற்சி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த மூச்சை உள்ளே அடக்கி பயிற்சி பண்ணுற இந்த கும்பக பயிற்சியை முறையாக பயிற்சி பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களால சிறிது நேரம் வந்து மூச்சை அடக்கவே முடியும். நல்லா ரொம்ப ரொம்ப காலமாக அந்த பயிற்சியை நல்லா பண்ணுறாங்கன்னா அவங்களால ரொம்ப நேரம் வந்து மூச்சை உள்ளே அடக்க முடியும். இந்த மூச்சை அடக்கி இந்த உள்ள கும்பகம் பண்ணி நீருக்கு அடியில் கூட உட்காந்து உலக சாதனையெல்லாம் வந்து செஞ்சுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி மூச்சை அடக்கி விஷயங்கள்லாம் வந்து நடந்திருக்கு. இந்த மூச்சை அடக்கிறதுக்கும் இந்த மரணத்துக்கும் என்ன இது அப்படின்னா, ஏற்கனவே நம்ம ஒரு பதிவில் பார்த்துருந்தோம். திருமூலர் வந்து இதை முன்னாலே வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது இருகாலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவாரில்லை, காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றை உதைக்கும் குறியதுவாமே. ஸோ இந்த மூச்சு காற்றை வந்து சரியாக வந்து பயிற்சி பண்ணுறவங்க இல்லை. அப்படி பயிற்சி பண்ணாங்க அப்படின்னா ஸோ யமன் கூற்று, அந்த யமனை வந்து எட்டி உதைக்கக்கூடிய ஆயுதமே வந்து இந்த மூச்சு காற்று தான் அப்படின்னு சொல்லி திருமூலர் வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த திருமூலர் சொன்ன அந்த சூத்திரத்துப்படி தான் அவங்க அந்த மூச்சு காற்றை அடக்கிறதுனால அவங்க மரணிக்கலை. அவங்க மூச்சு காற்றை அடக்கிறதுனால அந்த உயிர் அந்த சம்பவத்தில் அவங்க வந்து காப்பாற்றப்பட்டாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அவங்களோட அந்த பயிற்சி. ஸோ அந்த பயிற்சி இல்லாமல் கண்டிப்பாக அவங்களால என்ன செஞ்சுருக்க முடியாது, அந்த மூச்சை வந்து உள்ளே வந்து தம் கட்டியிருக்க முடியாது. இது ஸோ அவங்க பிழைச்சிருக்க முடியாது. ஸோ அதுக்காக அப்போ எல்லாருமே மூச்சை தம் கட்டிடலாமா, மூச்சை அடக்கி இது பண்ணிடலாமா அப்படின்னா அப்படி முடியாது. இந்த ஆரம்பத்தில் இந்த மூச்சை அடக்கக்கூடிய பயிற்சிகளை எல்லாருமே ரொம்ப நேரம் அடக்கி வந்து செய்யக்கூடாது. அதை ஒரு முறைப்படியாக ஒரு குரு மூலமாக நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து முறைப்படி பயிற்சி பண்ணால் தான் அது நாளடைவில் வந்து உள்ளே அடக்கவும் முடியும். ஸோ அப்போ எல்லோரும் மூச்சை அடக்கி என்ன செய்யக்கூடாது, பயிற்சிகளையும் உடனே செய்யக்கூடாது. எல்லாராலையும் வந்து இந்த மூச்சு காற்றை வந்து உள்ளே ரொம்ப நேரம் வந்து அடக்கி வைக்க முடியாது. இப்போ ஒரு சில பேருக்கு இயற்கையாகவே அந்த ஆற்றல் வந்து அவங்களுக்கு இருக்கும். அந்த நுரையீரலோட திறனை வந்து நல்லாவே செயல்படும் போது அவங்க அடக்கி வைக்கலாம். விளையாட்டு வீரர்களை வந்து அடக்கி வச்சுருப்பாங்க. இப்போ நீச்சல் பயிற்சி பண்ணுறவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா அவங்க மூச்சை அடக்கக்கூடிய இது அந்த ஆற்றல் இருந்தால் தான் அவங்க இதை பண்ண முடியும். முன்ன காலங்கள்லாம் பார்த்திங்கன்னா இப்போ கிராமத்துலலாம் வந்து ஆறு, குளம், கிணறு இதிலலாம் குளிப்பாங்க. குளிக்கும்போது அவங்களுக்கு அந்த அந்த மூச்சை அடக்கிறதுனால என்ன ஆற்றல் அப்படின்னு தெரியாமலே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மூச்சு அந்த மூச்சு காற்றை வந்து அவங்க அடக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி அதில் நிறைய பலன்களும் உண்டு. பட் அதை முறைப்படி நம்ம செய்யாமல் அதை ரொம்ப நான் தம் கட்ட போகிறேன், ரொம்ப நேரம் நான் அடக்கி வச்சுருப்பேன், அந்த மாதிரி அது ஒரு முறையற்ற இதாக பண்ணுனா தான் அது சில பாதிப்புகளை உண்டு பண்ணும். மற்றபடி எந்த ஒரு இதையும் ஏற்படுத்தாது. அது நம்ம pranayama பயிற்சின்னு சொல்லுவோம் yoga வில். அந்த pranayama பயிற்சியில் அந்த கும்பக பயிற்சியை வந்து அவங்க முறையாக செஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஆற்றல் கிடைக்கும். ஸோ இப்போ இந்த பதிவில் என்ன அப்படின்னா, அந்த yoga டீச்சருக்கு நடந்த சம்பவத்தில் அவங்கள அந்த yoga கலை வந்து அவங்கள அந்த நேரத்தில் காப்பாற்றிருக்கு அப்படிங்கிறது இந்த yoga கலைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இதாக நம்ம பார்க்கப்படுது. ஸோ நீங்களும் பயிற்சிகளை நல்லா பண்ணுங்கள். நமக்கு ஒரு கஷ்ட சூழ்நிலைகள் இந்த பயிற்சி நம்மளை கண்டிப்பாக காப்பாற்றும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு ஆதாரமாக இருக்குது. வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.